ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
தலைமுறைகளை தாண்டி தரத்துடன் மின்னும் தனித்துவம் நிறைந்த கடை. இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். G Rajam Chetty and sons jewellers, மேற்கு ராஜவீதி, காஞ்சிபுரம்.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் Raghavendra Aara. இன்று ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி இந்திய அளவில் முக்கியமான அரசியல் டெவலப்மெண்ட்டுகள் ஏற்பட்டிருக்கின்றன. அதே போல் தமிழ்நாட்டிலும் அடுத்தடுத்த அரசியல் நகர்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்திய அளவிலே பார்க்க போனால் இந்தியா கூட்டணியிலே பெரும் பின்னடைவுக்குரிய நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. அதாவது இன்று மேற்கு வங்க முதல்வரும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் தலைவருமான மம்தா பானர்ஜி மேற்கு வங்காள மாநிலத்தில் தனது கட்சி, அதாவது திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி தனித்து போட்டியிடும் என்று அறிவித்திருக்கிறார். அதே போல அடுத்த அடியாக பஞ்சாப் மாநிலத்தில் ஆம் ஆத்மி கட்சியின் முதல்வர் மான் அவரும் எங்கள் மாநிலத்தில் நாங்கள் தனித்து போட்டியிடுவோம் என்று அறிவித்திருக்கிறார். இது இந்த ரெண்டு அறிவிப்புகளுமே இன்றைக்கு இந்தியா கூட்டணிக்கும் சரி காங்கிரஸ் கட்சிக்கும் சரி ஒரு மிகப்பெரிய சவாலாக அமைந்திருக்கின்றன. கடந்த ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி சேலத்திலே நடந்த திமுக இளைஞரணி மாநாட்டிலே முதலமைச்சரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் உட்பட அந்த மாநாட்டில் பேசிய அநேகம் பேர் என்ன சொன்னார்கள் என்றால், தமிழ்நாட்டில் விடியல் ஏற்பட்டு விட்டது, இது வந்து இந்திய அளவில் ஏற்பட வேண்டும், அதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அந்த ஒருங்கிணைப்பு பணிகளை மேற்கொண்டு வருகிறார், அவர் நிச்சயமாக இந்திய அளவிலே விடியலை கொண்டு வருவார் என்றெல்லாம் சொல்லியிருந்தார்கள். அதற்கு அடுத்த நாள் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி ராமர் கோவில் திறப்பு விழாவை முன்னிட்டு அங்கே மேற்கு வங்காளத்தில் கொல்கத்தாவில் மம்தா பானர்ஜி மத நல்லிணக்க பேரணி ஒன்றை நடத்தினார். அந்த பேரணி முடிந்து அன்று மாலை அவர் அங்கே நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசும்போது, காங்கிரஸ் கட்சிக்கு நாங்கள் வந்து எத்தனையோ விதமான ஆலோசனைகளை கொடுத்து விட்டோம், ஆனால் அவர்கள் ஏற்கவில்லை. இந்தியா கூட்டணி என்ற பெயரையே நான் தான் சிபாரிசு செய்தேன், ஆனால் இங்கே இருக்கிற சிபிஎம் வந்து இந்தியா கூட்டணியில் எங்களோட பங்கை குறைத்து மதிப்பிடுவதற்கு திட்டமிடுகிறது என்றெல்லாம் சொன்ன மம்தா பானர்ஜி, நாங்கள் முப்பத்தி நாலு வருஷமாக சிபிஎம்மை ஏற்றுக்கிட்டு இருக்கேன், எப்படி நான் உங்களோட உடன்பாடு வைத்துக்கொள்ள முடியும் என்று அன்றைக்கே ஒரு கே கேள்வியை கேட்டார். அது மட்டுமல்ல, இப்போது அங்கே மேற்கு வங்காளத்திலே இருக்கிற நாற்பத்தி ரெண்டு எம்பி தொகுதிகளிலே இரண்டு சீட்டுகள் தான் காங்கிரஸ் இப்போது வெற்றி பெற்றிருக்கிறது. ஒன்று அதிர் ரஞ்சன் சௌத்ரியோட தொகுதி, இன்னொரு காங்கிரஸ் எம்பி, மொத்தம் ரெண்டு எம்பிக்கள் தான் அங்கே காங்கிரஸுக்கு இருக்காங்க. திரிணாமுல் காங்கிரஸ் இருபத்தி ரெண்டு, பாரதிய ஜனதா கட்சி பதினெட்டு, இருபத்தி ரெண்டு பதினெட்டும் நாற்பது, நாற்பது ப்ளஸ் ரெண்டு நாற்பத்தி ரெண்டு. இதுதான் அங்கே ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல் நிலைமை. இவங்க மம்தா பானர்ஜி என்ன சொல்கிறாங்க, உங்களுக்கு அந்த ரெண்டு சீட்டை கொடுத்துட்றோம் என்று அவர் காங்கிரஸிடம் நிபந்தனை வைக்க, அதற்கு அதிர் ரஞ்சன் சௌத்ரி வெளிப்படையாகவே நாங்கள் வெற்றி பெறுவதற்கு மம்தாவின் அருள் தேவையில்லை, அவர் எங்களுக்கு அருள் பாலிக்க வேண்டிய தேவையில்லை என்று ஓப்பனாக அன்றைக்கே அவர் வந்து காட்டமாக விமர்சித்தார். அதன் பிறகுதான் மம்தா பானர்ஜி இந்த முடிவுக்கு வந்திருக்கிறார் என்று சொல்கிறார்கள். அதே போல அரவிந்த் கெஜ்ரிவால் தலைமையிலான ஆம் ஆத்மி கட்சி இப்போதான் ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டு நாங்கள் காங்கிரஸோட வரமாட்டோம் என்று சொன்னவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக இலக வைத்து இந்தியா கூட்டணிக்கு வர வைத்தார்கள். ஆனால் அவரும் பஞ்சாப் மாநிலத்திலே காங்கிரஸோடு உடன்பாடு செய்து கொள்ள முடியாத காரணத்தால் தனித்து போட்டி என்று அறிவித்திருக்கிறார். இவ்வளவு டெவலப்மெண்ட்டுகள் இங்கே நடந்து கொண்டிருந்த போது தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் மதுரை ஜல்லிக்கட்டு கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கத்தை திறந்து வைத்துக் கொண்டிருந்தார். அதன் பிறகு அப்போ அந்த நிகழ்ச்சிக்கு பிறகு அவரிடம் இந்த தகவல்கள் சொல்லப்பட்ட போது ரொம்ப வருத்தம் அடைந்ததாக சொல்கிறார்கள். திமுக வட்டாரத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டில் கடந்த மார்ச் ஒன்றாம் தேதி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் ஒன்றாம் தேதி தனது பிறந்தநாள் பொதுக்கூட்டத்திலேயே ஸ்டாலின் என்ன சொன்னார்னா, காங்கிரஸ் இல்லாத மூன்றாவது அணி என்பது கரை சேர உதவாது என்று ஒரு வார்த்தையை அப்போதே அவர் சொன்னார். அதன் பிறகு அதே ரீதியில் தான் தொடர்ந்து அவர் முயற்சிகளை அவர் மேற்கொண்டு வந்தார். இங்கே வி பி சிங் சிலை திறப்பு விழாவுக்கு அகிலேஷ் யாதவ் இங்கே வந்தபோது அவரிடம் தனிப்பட்ட முறையிலே, உங்கள் மாநிலத்தில் எண்பது சீட்டு வச்சுருக்கீங்க, எண்பது சீட்டு வச்சிருக்கிற உத்தரப்பிரதேச மாநிலம்தான் அடுத்த வரப்போகிற ஆட்சியை தீர்மானிக்க போகிறது, அதனால் நீங்கள் காங்கிரஸோட கொஞ்சம் இணக்கமாக நடந்துக்குங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட்டு பண்ணுங்க என்று தனிப்பட்ட முறையிலே அகிலேஷுக்கு அப்போது அவர் வேண்டுகோள் வைத்தார். அப்போது அகிலேஷ் திருப்பி என்ன சொன்னார்னா, அங்கே வந்து காங்கிரஸுக்கு நாங்கள் கொடுக்கும் தொகுதிகளில் நிறுத்துவதற்கு வேட்பாளர்களே இல்லை என்கிற நிலைமையில் தான் காங்கிரஸ் கட்சிக்கு இப்போது இருக்கிறது. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அமேதி தொகுதியில், அவருடைய பாரம்பரியமிக்க அமேதி தொகுதியிலேயே ராகுல் காந்தி தோற்று போனார். இந்த நிலையில் நாங்கள் கொடுப்பதை அவர்கள் வாங்கி கொண்டால் கூட்டணி இணக்கமாக இருக்கும் என்று அப்போது அகிலேஷ் யாதவ் ஸ்டாலினிடம் வற்புறுத்தியிருக்கிறார். இதே போல அரவிந்த் கெஜ்ரிவாலை சந்திக்கும் போதும் ஸ்டாலின் காங்கிரஸோட அட்ஜஸ்ட் பண்ணீங்க என்றுதான் வலியுறுத்தியிருக்கிறார். ஒட்டுமொத்த ரிசல்ட்டு அடுத்த ஆட்சி பிஜேபி வரக்கூடாது என்று ஸ்டாலின் இந்த இந்த கோரிக்கைகளை அகிலேஷ் யாதவிடம் வைத்திருக்கிறார், அரவிந்த் கெஜ்ரிவாலிடமும் வைத்திருக்கிறார், மம்தா பானர்ஜியிடம் வைத்திருக்கிறார். இந்த நிலையில் இதில் ரெண்டு பேர் முக்கியமான ரெண்டு மாநிலங்களிலே இப்படி ஒரு எதிர்மாறான ஒரு முடிவை எடுத்து விட்டார்கள். இன்றைக்கு கூட காங்கிரஸ் இது பற்றி காங்கிரஸ் கட்சியுடைய பொதுச் செயலாளர் வேணுகோபால் மம்தாவோட முடிவு பற்றி அவர்கள் செய்தியாளர்கிட்ட அவர் கருத்து வெளியிடும் போது, மேற்கு வங்காளத்தில் இந்தியா கூட்டணி நிச்சயம் இருக்கும், திரிணாமுல் காங்கிரஸ் காங்கிரஸ் கூட்டணி உருவாகும், எங்களுடைய நோக்கம் பாஜக வெற்றி பெறும் இடங்களை குறைக்க வேண்டும் என்பதுதான் என்று அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதனால் அடுத்தடுத்த சமரச பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஸ்டாலினும் இங்கிருந்து அதை தொடர்வார் என்று சொல்கிறார்கள் திமுக வட்டாரத்தில். ஏனென்றால் இனிஷியேட் பண்ணவர் இவர் தான், அதனால் அதை வந்து அவர் விட்டுற மாட்டார். இவரே வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ள வேண்டிய அவசரத்தில் இருப்ப இருக்கும் இந்த நிலையிலே கூட அந்த சம்பந்தப்பட்ட தலைவர்களோடு திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான ஸ்டாலின் அலைபேசியில் உரையாடக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது என்கிறார்கள். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இங்கே அதிமுக கூட்டணி எப்படி இருக்கிறது? தமிழ்நாட்டிலே அதிமுக வந்து கூட்டணி கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு குழு அமைத்திருக்கிறது, தேர்தல் அறிக்கை தயாரிப்பதற்கு குழு அமைத்திருக்கிறது, விளம்பர குழு, தேர்தல் பரப்புரை குழு என்றெல்லாம் அமைத்திருக்கிறது. இந்த நிலையில் நான் நாளை தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுவும் கூடுகிறது அதிமுகவில். இந்த நிலையில் அப்போ ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்த ஜான் பாண்டியன், புதிய தமிழகம் கிருஷ்ணசுவாமி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சித் தலைவர் ஜி கே வாசன், பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி இவர்களெல்லாம் எங்கே இருப்பார்கள் என்ற ஒரு கேள்வி இயல்பாக எழுகிறது. இன்னமும் அவர்கள் அதிமுகவோடு நாங்கள் உறுதியாக நிற்கிறோம் என்ற முடிவுக்கு அவர்கள் இன்னும் வரவில்லை. அதே நேரம் கடந்த இரண்டு முறை, இந்த ஒரு மாதத்தில் இரண்டு முறை பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு வந்தபோது இவர்களெல்லாம் பிரதமரை வரவேற்க சென்றிருக்கிறார்கள், வழி அனுப்ப சென்றிருக்கிறார்கள். இதை வைத்து பார்க்கும்போது இப்போது அதிமுகவுடைய இப்போதைய கூட்டணி தோழர்களாக இருப்பது புதிய பாரதம் கட்சியும் எஸ்டிபிஐ கட்சியும் மட்டும்தான். இந்த நிலையில்தான் சில நாட்களுக்கு முன்பு பாஜகவின் அகில இந்திய அமைப்பு பொதுச் செயலாளரான பி எல் சந்தோஷ் கோவை வந்திருக்கிறார். அவர் கோவை வந்தது பாஜக நிர்வாகிகளுக்கே பலருக்கும் தெரியாத விஷயமாக அந்த விஷயம் நடந்திருக்கிறது. அங்கே ஆர்எஸ்எஸ் நிர்வாகிகளோடு அவர் முக்கியமான கலந்தாலோசனை நடத்தியிருக்கிறார். இப்போதைய சூழ்நிலையில் தமிழ்நாட்டிலே பாஜகவுடைய இந்த வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி எவ்வாறு இருக்கும், இருக்க வேண்டும் என்பது பற்றியும் அதில் விவாதிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே பாஜகவின் மேலிட பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி வந்து தமிழ்நாட்டின் முக்கிய மாநில நிர்வாகிகளோடு அலைபேசியில் உரையாடும் போது இப்போதைக்கு திமுக ஆட்சிக்கு எதிரான மக்களின் மனநிலையை ஒருங்கிணைத்து நாம் திமுக அரசுக்கு எதிராக, திமுகவுக்கு எதிரான வாக்குகளை ஒருமுகப்படுத்த வேண்டுமென்றால் அது அதிமுக பாஜக கூட்டணியால் தான் முடியும். என்னதான் பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் அணி அமைத்து சிறு சிறு கட்சிகளை ஒன்றிணைத்தாலும் அது வந்து திமுகவின் வெற்றியை தடுத்து நிறுத்த முடியாமல் போய்விடும் என்று அவரிடம் கருத்து வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த கருத்து பி எல் சந்தோஷுக்கும் சென்றிருக்கிறது. ஆனால் இங்கே நிலைமை இந்த மாதிரி டெவலப்மெண்ட்டுகளை தெரிந்து கொண்டுதான் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இதற்கு முன்பு கே பி முனுசாமி மூலமாக வெளியிட்ட நிலை கருத்துக்களை வெளியிட்ட நிலையில் இன்று சேலத்திலே ராமர் கோயில் கட்டுவதால் மட்டும் பாஜகவுக்கு அரசியல் ஆதாயம் கிடைத்து விடாது, லாபம் கிடைத்து விடாது. அப்படி பார்த்தா நாங்கள் ஏகப்பட்ட கோயில்களை கட்டியிருக்கிறோம், எடப்பாடியில் அதிமுக போட்டியே இன்றி வெற்றி பெறும் என்றெல்லாம் முதன் முதலாக பாஜகவை வெளிப்படையாக சற்று இறங்கி அடிக்க ஆரம்பித்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. ஏனென்றால் பாஜக எடப்பாடி பழனிசாமியோடு இன்னமும் ஒன்றும் கெட்டு போய்விடவில்லை, நாம் நாம் அணி சேர இன்னமும் வாய்ப்புகள் இருக்கின்றன. திமுகவுக்கு எதிரான வாக்குகளை ஒருங்கிணைக்க வேண்டுமென்றால் அதிமுக பாஜக இணைந்தால்தான் முடியும். எனவே மீண்டும் இதை பரிசீலனை செய்யுங்கள் என்று டெல்லியிலிருந்து எடப்பாடிக்கு தனிப்பட்ட முறையிலே தூதுவர்கள் வந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் அதை கடந்த அந்த எஸ்டிபிஐ மாநாட்டிலே கூட அதை தேசிய கட்சி அப்படி இப்படி என்று பூடகமாக பேசிய எடப்பாடி பழனிசாமி இன்று அயோத்தி ராமர் கோயில் கட்டியதால் பாரதிய ஜனதா கட்சிக்கு லாபம் கிடைக்காது, கோயில் கட்டியதால் அரசியல் கட்சிகளுக்கு லாபம் கிடைக்க வேண்டும் என்றால் அதிமுக எடப்பாடியில் போட்டியே இன்றி வெற்றி பெறும் என்று ஓப்பனாக சொல்லியிருக்கிறார். அவர் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியை விரும்பவில்லை என்பதற்கு இன்று வரை அவர் வெளிப்படையாக சொல்லிவிட்டார். இதுதான் இன்றைய கூட்டணி நிலவரம். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.